VJ GARMENTS Erode. நம்ம சொந்தமாக செக்குடு சட்டை நம்ம ரெடி பண்ணுறோம். சொல்கிறது மட்டும் இல்லைங்க, சொந்தமாக நம்ம ரெடி பண்ணுறது தான். நம்மளுக்கு கடை கிடையாது, கார்மெண்ட்ஸ் மட்டுமே தான். வீட்டிலேருந்து தொழில் பண்ணுறவங்க, கடை வச்சுக்கிறவங்க யாராக இருந்தாலும் ஹோல்சேல் நம்ம நேரடியாக நம்ம வாங்கிக்கலாம். இப்போ வீட்டிலேருந்து சேல்ஸ் பண்ணுறீங்க, ரொம்ப லாங்கில் இருக்கிறீங்க, இங்கே வர முடியல, இல்லை கடை வச்சிருக்கிறீங்க, யாராக இருந்தாலும் சரி நேரில் வர முடியாதுங்க. கொரியர் மூலமாக நீங்கள் ஒரு பேக்கிங் ரெண்டு பேக்கிங் கூட நீங்கள் சாம்பிள் வந்து புக் பண்ணி கூட நீங்கள் எப்படி இது டிசைன் எப்படி இது கலர் எப்படின்னு செக் பண்ணி கூட நீங்கள் ஒட்டுக்கா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதா பண்ணிக்கலாம். நம்மளோட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு மினிமம் அஞ்சு பீஸ், ஒரு பேக்கிங் அஞ்சு பீஸ் வரும். ஒரு பேக்கிங்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் நூறு சட்டை வரைக்கும் சிஓடியில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஷர்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஆஃப் ஹேண்டு முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் நம்ம வந்து ஆஃப் ஹேண்ட் ரெடி பண்ணுறோம். ஃபுல் ஹேண்டு பார்த்தீங்கன்னா எஸ்எல்லேருந்து டபுள் எக்ஸ்எல் ரெடி பண்ணுறோம். சட்டை உங்களுக்கு எது அதிகம் மூவ் ஆகுதோ நீங்கள் அது வாங்கினா போதும். இப்போ S M L X L mix பண்ணிலாம் வராது. ஒரு பேக்கிங்கில் ஒரு பேக்கிங்கில் சைஸ் ஒரு சைஸ் எஸ்னா எஸ்ஸாக இருக்கும், டபுள் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்லாக தான் இருக்கும். உங்களுக்கு சைஸில் ஒரே சைஸ் தான் இருக்கும். ஒரு பேக்கிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சைஸ் அப்படியே தான் இருக்கும். உங்களுக்கு என்ன சைஸ் அதிகம் மூவ் ஆகுதோ நீங்கள் அதை வாங்கிக்கலாம். அதேமாதிரி கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு WhatsApp சென்ட் பண்ணுவாங்க. WhatsApp சென்ட் பண்ணி நீங்கள் என்ன கலர் உங்களுக்கு, ஏன்னா உங்களுக்கு தான் விற்கிறீங்க, உங்களுக்கு தான் தெரியும் எது அதிகம் கலர் மூவ் ஆகும் அப்படின்னு உங்களுக்கும் தெரியும். அதனால் உங்களுக்கு கலர் சென்ட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு என்ன கலர் வேணும் இதெல்லாம் நீங்கள் டிக் பண்ணி சொன்னீங்களா அதை தான் உங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. நாங்களாக கலர் பார்த்து அனுப்பிட மாட்டோம். உங்களுக்கு என்ன கலர் வேணும், லைட்டாக டார்க்காக மிக்ஸ் பண்ணி வேணுமோ டிசைன் சென்ட் பண்ண வாட்டி நீங்களாக பார்த்து உங்களுக்கு எப்படி வேணுமோ விருப்பப்படி நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் அனுப்புகிற டிசைன்ஸ் அப்படி ஸ்டாக் இல்லைனா கூட உங்களுக்கு நாங்கள் கால் பண்ணி சொல்லுவோம், நான் WhatsApp பண்ணுவோம். நாங்களாக மாற்றி வைக்க மாட்டோம். நீங்கள் என்ன கலர் செலக்ட் பண்ணுறீங்களோ அதை தான் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். நீங்கள் ஆன்லைன் ஷாப்பிங்னா எல்லாம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம ஒன்று புக் பண்ணும்போது ஒன்று புக் பண்ணுவோம், வரும்போது ஒன்று வருதுன்னு. நேரில் வர முடிஞ்சிங்க வந்து பார்த்து எடுத்துக்கலாம். வர முடியாதவங்க ஒரு பேக்கிங் ரெண்டு பேக்கிங் புக் பண்ணி நீங்கள் எப்படின்னு பார்த்துட்டு கூட நீங்கள் ஒட்டுக்கா புக் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம டெலிவரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா முழுவதும் நம்ம டெலிவரி பண்ணுறோம். அது கேஷ் ஆன் டெலிவரி நம்ம டெலிவரி பண்ணுறோம். கேஷ் ஆன் டெலிவரினா பார்த்தீங்கன்னா உங்கள் பார்சல் கைக்கு என்னைக்கு வருதோ அன்னைக்கு பணம் கொடுத்து வாங்கினா போதும். ஆனால் டெலிவரி அமௌண்ட் மட்டும் ஃபஸ்ட்டு பே பண்ணுற மாதிரி வரும். கேஷ் ஆன் டெலிவரி பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஒரு வாரம் ஆகும். ஒரு வாரம் ஒரு வாரத்துக்குள்ளே வரும். ஆன்லைன் பேமெண்ட் இருந்தால் ஒரு நாள் ரெண்டு நாள் நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். நம்ம பீஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வாஷிங் பீஸ் தான் பண்ணுறோம். அன்வாஷிங் நம்ம எதுவும் பண்ணுறது இல்லைங்க. வாஷிங் பண்ணுறதுனால உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்தீங்கன்னா உங்களுக்கு சுருங்க கம்ப்ளைண்ட், சாயம்புறம் கம்ப்ளைண்ட், உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் உங்களுக்கு வராது. சேல்ஸ் பண்ணுறீங்க கேரண்டி சொல்லி சேல்ஸ் பண்ணலாம். உங்களுக்கு எந்த டேமேஜ் ஃபால்ட்டோ, சாயம்புறம் கம்ப்ளைண்ட்டோ, தண்ணியில் வாஷ் பண்ணும்போது இந்த சிங்கேஜ் பிரச்சனையோ, சாயம்புற பிரச்சனை, எந்த பிரச்சனையும் வராது. பீஸ் நல்லா பெஸ்ட்டாக குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் சொல்லியே சேல்ஸ் நேரில் வந்து கார்மெண்ட்ஸ் பீஸ் எடுக்கிறவங்களுக்கு மினிமம் ஐம்பது பீஸ் கண்டிப்பாக எடுக்கணும். ஐம்பது பீஸ் கம்மியாக நாங்கள் அலோட் பண்ண மாட்டோம். அது கம்மியாக வேணுங்கிறீங்க ஆன்லைனில் நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணும், ஆஃப் ஆஃப் ஃபுல்லாங்கிறது WhatsAppல மென்ஷன் பண்ணி கரெக்டாக நீங்கள் அனுப்புனீங்களா போதும். உங்களுக்கு டிசைன் சென்ட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு எது வேணுமோ அது நீங்கள் கலர் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நாங்களே அனுப்ப மாட்டோம். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை டிக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன் டவுட்டு டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி எது டவுட்னா கேட்டு தெரிஞ்சுக்குங்க.